தேன்கனிக்கோட்டை அருகே கிராம பகுதிக்குள் சுற்றித் திரியும் மூன்று காட்டு யானைகள். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் அடுத்த தேன்கனிக்கோட்டை வனப்பகுதி ஆவலஹள்ளி தாவக்கரை வனப்பகுதியில் கடந்த மூன்று நாட்களாக ஐந்துக்கும் மேற்பட்ட யானைகள் முகாமிட்டுள்ளன. வனத்துறையினர் குழு அமைத்து இரவு பகலாக கண்காணித்து விரட்டி வருகின்றனர். ஆனால் யானைகள் கிராமங்களை சுற்றி சுற்றி வருவதால் அடர்ந்த காட்டிற்குள் விரட்ட முடியாமல் உள்ளனர். இந்த நிலையில் நேற்று முன்தினம் பள்ளப்பள்ளி அருகே ஏரியில் மூன்று யானைகள் முகாமிட்டிருந்தன. அந்த மூன்று யானைகளும் நேற்று முன்தினம் இரவு வனத்துறையினர் ஜவளகிரி வனப்பகுதிக்கு விரட்டிய போது நேற்று காலை கண்டகனாள்ளி அருகே உள்ள விவசாய நிலத்தில் புகுந்து எள், அவரை, துவரை செடிகளை தினமும் தின்று நாசம் செய்தனர். வனத்துறையினர் விவசாயிகளுடன் இணைந்து பட்டாசுகள் வெடித்து விரட்டியதால் வயல் வழியாக சாலையை கடந்து அருகில் உள்ள தாவக்கரை வனப்பகுதிக்குள் சென்றன. யானை நடமாட்டம் உள்ளதால் வனத்துறையினர் தீவிரமாக கண்காணித்து அடர்ந்த வனப்பகுதிக்குள் விரட்ட வேண்டும் என பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். செய்தியாளர் செல்வமுடன் சிவபிரகாஷ்.